வணக்கம், உங்கள் மீனவன். நம்ம வந்து ஒரு வழியா மலேசியா வந்து இறங்கியாச்சு. எப்படி மலேசியா வந்தோம்னு சொல்றதை இந்த லாகில் வீடியோ காட்டுறோம். எதுக்காண்டி வந்திருக்கோம்னா நீங்களே சொல்லிருங்க.
நம்ம ஜப்பார்பாய் நாளைக்கு வந்து கடை ஓப்பன் பண்றாரு, அதுக்காக தான் வந்திருக்கிறோம்.
ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்றாங்க என்ன?
ஆமா, நான் ஜப்பார்பாய் ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங்காக வந்திருக்கிறோம்.
அது எந்த இடம் உங்களுக்கு தெரியுமாண்ணே?
அது இல்லை, எங்களுக்கு மலேசியாவே இதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரியும், இப்பதான் மலேசியா தெரியும்.
வேற எதுவுமே தெரியாது.
மலேசியா மண்ணில் இப்பதான் கால் பட்டிருக்கு. சும்மா ஒரு சாப்பிட்டு. ஒரு வழியா பெங்களூர் வந்தாச்சு.
நல்லபடியாக வந்து இறங்கியாச்சு. அடுத்து வேகமாக கொண்டு போய் நம்மால் வெளிநாட்டில் இறக்குறது தான் பாக்கி.
நீங்க இந்த பெங்களூர்ல இருந்து எங்க போகணும்?
இறங்கிடலாமா? பெங்களூர்லேருந்து அடுத்து டேரெக்டாக ஒரு 4 மணி நேரம் கழிச்சு அடுத்த ஃப்ளைட்டு.
மலேசியா.
ஆமாம், மலேசியா.
இங்கேருந்து எவ்வளோ நேரம் ஆகுது மலேசியா போறதுக்கு?
மலேசியா போயிருக்கீங்களா?
மலேசியாவா? நானும் தான் ஃபஸ்ட் டைமு. எவ்வளோ நேரம் ஆகுன்னு தெரியாது.
இங்க பாருங்க, இந்த மனுஷனுக்கு நடக்க கறி வலிச்சுக்கிட்டு
மனசு நடக்கிறது விட்டு இப்ப தலை நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
தர ஏய் நடக்கிறதுக்கு கூட சோம்பேறித்தனமாகி இந்த மாதிரியாண்ணே
ஏன் எவ்வளோ நேரம் நடக்குது? கால் வலிக்காதா?
எவ்வளோ ரொம்ப
இல்ல, அங்கிருந்து இங்க 1 கிலோமீட்டருங்க.
நீங்கள் கடலில் போய் மீன் பிடிச்சி நீங்கள் வாடு ஜாலியாக நடப்பீங்க. நாங்கள் டவுனுக்குள்ளே என்ன பண்ணுறது? இல்லைன்னா சம்பவ கணக்கில் இவ்வளோ பெரிய தொப்பை வந்திருக்குமா?
இப்போ இப்படி இப்படி இல்லை, அதை தான் சொல்கிறேன். இப்படி நடக்காமல் இருந்தீங்கன்னா தொப்பை இப்படி தான் இருக்கு.
அதான் தொப்பை குறைஞ்சு போச்சுன்னா, அப்ப இங்க என்ன தொப்பை குறைஞ்சு போச்சுன்னா, கஷ்டப்பட்டு இத்தனை வருஷமா எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு சாப்பிட்டு ஏற்றிருக்கிற தொப்பைய அது குறைஞ்சிருச்சுன்னா
ம் தொப்பை குறைஞ்சி வந்துன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது.
அதுக்காக தான்.
தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது.
அதனாலதான் தமிழ்நாட்டை யாரு காப்பாத்து, இந்தியாவை யாரு காப்பாத்துறது? அதுக்காக தான் நாங்க இந்த மாதிரி நாங்க நடக்கிறது வந்து தரையில் நடக்க விட்டோம்.
இவங்களோட சேர்ந்து நானும் அசையாம அப்படியே பாருங்க.
கிருஷ்ணனுக்கு எல்லாமே கொஞ்சம் புதுசாக தெரியுது. நல்லா இருக்குல்லண்ணே?
ரொம்ப புதுசாக இருக்கு, ரொம்ப புதுசாக இருக்கு. என்னென்ன இதுலேருந்து இன்னும் போய்கிட்டு இருக்கு.
நீங்கள் மூக்கையூரை தாண்டி வெளில வாங்க, நிறைய விஷயம் இருக்குது.
அதான் வந்துட்டோம்ல, முதல் முதல்ல ஃபாரின் போகிறோம்ல.
ஆமாம்,
சூப்பரா இருக்கீங்களா?
Malaysia, Malaysia.
दोनों सर आपका भी टिकट
हाँ, इनके साथ इनके सब लोग साथ।
ஒரு ஃபுல்லு 10 லட்ச ரூபா. ரேட்டை பாருங்க, 10,75,500 ரூபா ஒரு பாட்டில்.
ஃபுல்லாக கூட தெரியல.
அதாவது வாழ்க்கையில் சில பேர் இப்படி தான் குடிக்கணும்னு இருப்பாங்க பாருங்க, அவங்க கூட வாங்கி குடிக்க முடியாது அந்த மாதிரி ஒரு ரேட்டு.
இது ஏன் இவ்வளோ காஸ்ட்லின்னு கேட்கும்போது அது வருஷத்தை பாருங்கள், 1948இல் தயாரித்ததான்.
அங்கிருந்து ஒரு பஸ்ஸில் போக மாட்டாங்க. இன்னும் 2 ஹவர்ஸ் ஆகும்.
எவ்வளோ? 250 ரூபா அந்த தண்ணி.
ஆமாண்ணே,
பச்சை தண்ணி தானே, குடிக்கிற தண்ணி தானே?
குடிக்கிற தண்ணி தான்.
வேறு தண்ணி அது.
ஆமாம், இது தயிர்.
ஊறுகாவும் தயிர் தான் காம்பினேஷனா? இது தெரிஞ்சால் தான் பட்டை கருவாடு ஊறுகாய் கொண்டு வந்திருக்கலாமே.
ஆமாம்.
ஒரு டேஸ்ட் நம்ம இது லைஃப்பில் மொத மொத கேள்வியும் படுறேன், இப்போ தான் சாப்பிடவும் போடுறேன்.
அப்படியா?
ம். ஊறுகாவும் தயிரையும் தொடணுமா ஒரே டயத்தில் அட்டன் டயத்தில்?
தயிர் தனியாக சாப்பிட்டுக்குங்க,
ஆ,
ஊறுகாய் தனியாக சாப்பிட்டுக்குங்க.
எலுமிச்சை பழம் ஊறுகாய். இதுக்கு என்னென்ன சொல்கிறது?
அவ்வளோ பரோட்டா.
இல்லை, இது என்ன டேஸ்ட் லிஸ்ட்டில் சேர்க்குறதுன்னு தெரியல, அதான் சொல்கிறேன். இதை பாருங்கள், இந்த ஒரு பிளேட் வந்துக்கிட்டு 850 ரூபா. வெள்ளை சோறு, அதில் வந்து அந்த சிக்கன் கிரேவி மட்டும் ஊற்றி கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே சாக்காயிட்டும் ஏர்போர்ட்லாம் சாப்பிட்டது. மொத்தமே ஆழ புரோட்டாவாக என்னமோ சொன்னாங்க, அது ஒரு ரெண்டு, இந்த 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 ரைஸ் ஒரு ரெண்டு, 3600 ரூபா வந்துச்சு. அப்படியே சாக் ஆகிட்டோம். டேஸ்ட்டும் இதெல்லாம் ரொம்ப இனிச்சு கிடச்சிச்சு. என்னமோ அது திங்கவே முடியல, திகட்டுச்சு. நம்ம காரசாரமாக சாப்பிட்டுட்டு இது இனிச்சு கிடந்துச்சு. ரொம்ப நான் அவ்வளோ ஒன்றும் டேஸ்ட்டாக தெரியலை. என்ன ஒன்றுனா இது எல்லாமே ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. அதுக்காண்டி தான் இதெல்லாம் அப்படியே வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம்.
ஹலோ ஹலோ, சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க ஏர்போர்ட்டை.
வழியே தான் இறங்கணும். ஆனால் நம்ம ஓஸ்காரருக்கு வந்து நம்ம தீனானனுக்கு வந்து லிஃப்ட்டு. இப்போ வந்து நம்ம மலேசியா ஏர்போர்ட்டில் இருக்கிறோம். ஒரு வழியாக வந்து இறங்கியாச்சு.
அதாவது உங்கள் மீனவன் பல கஷ்டத்துக்கு அப்புறம் நஷ்டத்துக்கு அப்புறம் அடிபட்டு மிதிபட்டு ஒரு வழியா
பின்னாடி யாரும் நிற்கிறப்பா?
பின்னாடி யாரோ நிக்கிறாங்க. ஒரு வழியா மலேசிய மக்கள் உங்களை பார்க்க நாங்க வந்துட்டோம்.
ஒரு வழி நாளைக்கு கண்டிப்பாக நம்ம எல்லாரும் சந்திப்போம். மறக்காமல் எல்லாரும் வாங்க.
ஜப்பார்பாய் வந்து ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதுக்காக நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். மக்கள் எல்லாரும் வாங்க, நாங்கள் இங்கே இருப்போம், உங்களுக்காக எதிர்பார்த்துட்டு இருப்போம். கட்டாயம் வாங்க.
கண்டிப்பாக நம்ம எல்லாருமே அங்கே சந்திப்போம். இதோட இன்னைக்கு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். நம்ம தொடர்ந்து 5 நாள் மலேசியாவில் தான் இருக்க போகிறோம். தொடர்ந்து ஏதாவது ஒரு இடத்துல நம்ம ஃபாலோவர்களை சந்திக்கலாம்னு சொல்கிற ஒரு ஐடியா இருக்குது. கண்டிப்பாக வாங்க. நன்றி.
பாய். 1000 தான் ஆகி போய் இமிகிரேஷன்லயே பேசி இது வந்துட்டீங்க.
இமிகிரேஷன்ல பேசி தப்பிக்கல, பேசாம தப்பிச்சிருக்கு.
பேசாம தப்பிச்சிருக்கீங்க. அதை விட இது என்னென்ன பெரிய விஷயம் தான்.
ஏன் பேசுவானே இமிகிரேஷன்ல பேசி தப்பிச்சிருக்கா, பேசாம தப்பிச்சிருக்கா?
பேசாம
பேசாதனால மாட்டிக்கிட்டது.
இதுக்கு மேலே இவன்கிட்ட கேட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அமுச்சு விட்ருவோம் அப்படின்னு.
இது ரேட்டு கம்மி போல. இந்த மாதிரி கார் தானே வச்சிருக்காரு.
அப்படியா?
யாரு இப்போ வந்தவரா?
ஒருவேளை அவராக தான் இருப்பாரோ? நல்லா பாருங்க, ஆளுங்களாம் தேட போறாரு.
Sendiri pun tahu, lepas tu tanya lagi. Dia sendiri pun tahu, tanya lagi.